தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு உயர்கல்வித்துறையே நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. அரசாணை ஐம்பத்தாறை நடைமுறைப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு உயர்கல்வித்துறையே
தமிழக அரசே உயர்கல்வித்துறை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கௌரவ விரிவுரையாளர்களை வஞ்சிக்காதே. தமிழக அரசு உயர்கல்வித்துறையே வழங்கிடு, வழங்கிடு. மகப்பேறு விடுப்பு வழங்கிடு, மகப்பேறு விடுப்பு வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. காலமுறை ஊதியம் வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. காலமுறை ஊதியம் வழங்கிடு. தமிழக அரசு உயர்கல்வித்துறையே வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. கௌரவ விரிவுரையாளர்களை வஞ்சிக்காதே. தமிழக அரசே உயர்கல்வித்துறையே நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. அரசாணை ஐம்பத்தாறை
ஐம்பத்தாறை நடைமுறைப்படுத்து.
தமிழக அரசே உயர்கல்வித்துறையே
தமிழக அரசே உயர்கல்வித்துறை
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
ஊதியத்தை உயர்த்தி வழங்கு.
ஊதியத்தை உயர்த்தி வழங்கு.
தமிழக அரசே உயர்கல்வித்துறையே
தமிழக அரசே உயர்கல்வித்துறையே
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
கோரிக்கையை நிறைவேற்று.
எங்கள் கோரிக்கையை நிறைவேற்று.
தமிழக அரசே உயர்கல்வித்துறையே
தமிழக அரசே உயர்கல்வித்துறையே
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கௌரவ விரிவுரையாளர்களை வஞ்சிக்காதே.
கௌரவ விரிவுரையாளரை வஞ்சிக்காதே.
தமிழக அரசே உயர்கல்வித்துறையே, தமிழக அரசே உயர்கல்வித்துறையே உடனே வழங்கு, உடனே வழங்கு. ஊதியத்தை உயர்த்தி வழங்கு. ஊதியத்தை உயர்த்தி வழங்கு. நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
அரசாணை ஐம்பத்தாறை நிறைவேற்று.
அரசாணை
வழங்கிடு, வழங்கிடு. காலமுறை ஊதியம் வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. மகப்பேறு விடுப்பு வழங்கிடு. தமிழக அரசே உயர்கல்வித்துறையே கேட்கிறதா, கேட்கிறதா? கூக்குரல் கேட்கிறதா? அடிக்காதே, அடிக்காதே, அடி வயிற்றில் அடிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு கேட்கிறதா, கேட்கிறதா?
கூக்குரல் கேட்கிறதா? தமிழக அரசு உயர்கல்வித்துறையே, உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு,
உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு,
ஊதியத்தை உயர்த்தி வழங்கு.
ஊதியத்தை உயர்த்தி வழங்கு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, உயர்த்திடு, உயர்த்திடு,
உயர்த்திடு, உயர்த்திடு, ஊதியத்தை உயர்த்திடு.
ஊதியத்தை உயர்த்திடு.
தமிழக அரசு உயர்கல்வித்துறையே,
தமிழக அரசு உயர்கல்வித்துறையே,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
அரசாணை ஐம்பத்தாறை நிறைவேற்று.
அரசாணை ஐம்பத்தாறை நிறைவேற்று.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
பணி நிரந்தரம் வழங்கிடு.
பணி நிரந்தரம் வழங்கிடு.
தமிழக அரசு உயர்கல்வித்துறையே,
தமிழக அரசு உயர்கல்வித்துறை,
வழங்கிடு, வழங்கிடு, பணி நிரந்தரம் வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, வழங்கிடு, விடுப்பை வழங்கிடு. நியாயம்தானா நியாயம்?